உணர்ச்சிகள் வருவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த முக்கியமான உறுப்பு ஹிப்போ கேம்பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உறுப்பு. இந்த ஹிப்போ கேம்பஸ் உறுப்பு பாருங்க, ஃபீலிங் ஆஃப் ரிவார்ட். ஒரு நாங்க ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறோம், பாசிட்டிவா திங்க் பண்றோம், மற்றவருக்கு உதவி செய்ய வேணும், இந்த கம்பேஷன், இந்த பாசம், இந்த உணர்வு எங்க இருந்து வருது அப்படின்னா நீங்க ஏதோ அந்த அங்கிருந்து வருது அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இங்க இருந்தா வருது. எங்கன்னா அவருக்கு காரணமான இந்த ஹிப்போ கேம்பஸ். ஹிப்போ கேம்பஸ் என்ற உறுப்பு சரியா உங்களுக்குள்ள வேலை செய்யலைன்னா வர நீங்க வந்து நீங்க சுட்டு போட்டாலும் அவனுக்கு வந்து வராது. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கின்சன்ஸ் வந்து வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்படிதான் இருப்பான், சிரிக்க மாட்டான். பார்க்கின்சன் வந்தா சிரிக்க மாட்டான், கை கால் அசையாது, நடுங்கும், இப்படியெல்லாம் இருக்கும், ரோபோ மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அந்த டொப்பாமின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இல்லை, அவ்வளவுதான். இதே மாதிரிதான் உணர்வுகள் உணர்ச்சிகளுக்கு முக்கியமான விஷயம் வந்து இதுதான். இந்த ஹைப்போதலாமஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, ஃபாலிங் இன் லவ். அவர் வரல, நீங்க என்னதான் நீங்க கட்டி பிடிச்சாலும் காதல் வராது, சும்மா கட்டி பிடிக்கலாம், அவ்வளவுதான். இந்த ஹோமோன்ஸ் எல்லாம் இருக்குது. டொப்பாமின் அப்படிங்கிற ஹோமோன் ரிவார்டு ஹோமோன்னு சொல்றோம். Oxytocin love hormone. அப்ப இந்த ஆக்சிடோசின் வரையில அப்படின்னா எப்படிங்க? அப்ப நெத்தனியாவுக்கு வந்து அவங்க வரையில அவனுக்கு இல்ல. இந்த மாதிரி ஹோமோன்ஸ் எல்லாம் சில பேருக்கு இல்ல, ட்ரம்ப் போல ஆளுங்களுக்கு எல்லாம். என்டோர்பின், அடுத்தது சீரட்டோனின், இந்த மாதிரி இப்படி விஷயங்கள். ஆக்சிடோசின், டொப்பாமின், என்டோர்பின் மீண்டும் வந்து இந்த ஹோமோன்கள் தான் எங்களுடைய எமோஷன்ஸை வந்து உணர்வுகள் உணர்ச்சிகளை ரெகுலேட் பண்றது. ஒருத்தர் திரும்ப வந்து கேள்வி கேட்டே இருக்காரு, இப்ப இதுல இருக்கிறேன்னு வச்சுக்க, திரும்ப திரும்ப எடுக்க முடக்கா பேசுறாருன்னா அவன் மேல பிரச்சனை இல்லை, ஹோமோன்ல தான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. நீங்க யாரும் தப்பா நினைச்சுக்காங்க. கருணை, கருணையின் நரம்பியல் அறிவியல் என்பது இது நிறைய பேருக்கு புது ஒரு புது விஷயமா இருக்கும். உண்மைதான். டாக்டர் லவ்வா அவர்கள் இருக்கிறாங்க, அவர்கிட்ட கேட்டா கூட சொல்லுவார். கொடுப்பவர் பெறுபவர் இருவருக்கும் இடையிலான அந்த உணர்வு பரிமாற்றம் அப்படிங்கிறது. அடுத்தது பாருங்க, அட்ரினலின், கோர்டிசோல். இப்ப இந்த நான் முதல் சொன்ன இந்த பாசிட்டிவ் ஹார்மோன்ஸ், பாசிட்டிவ் நியூரோ கெமிக்கல்ஸ் எங்களோட உடம்புல இல்லைன்னா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற யாரும் சொன்னாங்க அப்போது இன் அண்ட் யாங் பத்தி. இது இல்லைன்னா அது வந்துடும், அது கூடிடும்.
தைராய்டு வந்து கூடுறதும் இருக்குது, குறையிறதும் இருக்குது. இன்சுலின் கூடுறதும் இருக்குது, குறையிறதும் இருக்குது. அப்ப எல்லாம் சமநிலையில இருக்கணும். அப்ப அந்த ஹோமோன்ஸ் எதுவும் அந்த நியூரோ கெமிக்கல்ஸ் வரையிலேன்னா இவன் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சு. அப்ப அவனுக்கு என்ன வரும்னா அட்ரினலின் அப்படிங்கிறது அதிகமா சுரக்க சுரக்க ஆரம்பிச்சு. சுரந்த உடனே பயம் வரும், ஒரு பதட்டம் வரும், ஒரு அன்சைட்டி வரும். ஐயா உட்காருங்க, எல்லாம் உங்களை தான் பாக்குறாங்க. கிருஷ்ணலிங்கம். அடுத்தது கோர்டிசோல் அப்படிங்கிற ஹோமோன்ஸ். இந்த கோர்டிசோல் அப்படிங்கிற ஹோமோன்ஸ் வந்து பலவிதமான வியாதிகளுக்கு காரணமா இருக்கு. பலவிதமான நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் வர்றதுக்கு காரணமா இருக்கு. இதை வள்ளுவர் வந்து வேற மாதிரி கொண்டு வர்றாரு. இப்படியான ரெஸ்பான்ஸ் இந்த கோர்டிசோல் பல வியாதிகளுக்கு இது காரணமா இருக்கு. ஸோ அந்த கம்பேஷன் இல்லை, அந்த பாசம் இல்லை, அந்த நேசம் இல்லைன்னா அதுக்கு ஆப்போசிட்டான விஷயங்கள் வேலை செய்ய தோணும். இத பல இடங்கள்ல வள்ளுவர் குறிப்பிட்டிருக்காரு. ஹோமோன்ஸை குறிப்பிடல, விஷயத்தை குறித்து சொல்றேன். அடுத்தது பாருங்க, இன்னொரு விஷயம் அது சொல்லக்கூடிய விஷயம் ஐநூத்தி எழுபத்தி மூணுல ஹார்மோனி அப்படிங்கிற விஷயம், சமநிலை. ரைட், டூ மினிட்ஸ். இந்த ஹார்மோனி அப்படிங்கிறது ஒத்திசைவு, நல்லிணக்கம். உளவியல்ல இது ஒரு முக்கியமான வார்த்தை, இந்த ஹார்மோனி அப்படிங்கிறது. வள்ளுவர் பல இடங்கள்ல இந்த ஹார்மோனி, இந்த ஒத்திசைவு, நல்லிணக்கம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு. அடுத்தது அடுத்த ஐநூத்தி எழுபத்தி நாலாவது குறள்ல வந்து கீவேர்டு அப்படிங்கிறது பிளைண்ட்னஸ், குருட்டுத்தன்மை, ஒளி இழந்த கண்கள் அப்படிங்கிறது. இது வந்து வழக்கமா இருக்கிற மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒளி இழந்த கண் செயற்படாத நிலை அல்ல. இங்க உள்ளுக்குள்ள மனதில இருக்கிற அதை மிக தெளிவா இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. உள்ளுக்குள்ள இருக்கிற இது வந்து தெரியாம இருக்குது. அந்த கண், உள்ளே இருக்கிற கண் வந்து பார்வையற்றிருக்குது அப்படிங்கிற விஷயம். இதை வந்து நாங்க என்ன சொல்றோம்னா சைக்காலஜிக்கல் மைண்ட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்றோம். அடுத்த குறள்ல வந்து ஐநூத்தி எழுபத்தி அஞ்சாவது குறள்ல வந்து முக்கியமா ஒரு விஷயத்தை சொல்றாரு. கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அவிதுன்றே புண்ணன்று உணரப்படும் அப்படிங்கிறது. அப்ப அதனுடைய கீவேர்ட், நான் எடுத்த கீவேர்டு வந்து புண் அப்படிங்கிறது, wound. இது வந்து வெளியில இருக்கிற அது மாதிரி காயம் அல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற மனக்காயங்கள். சோ மனம் புண்பட்டு போய் இருக்கு என்பதுதான் இதனுடைய உள்பொருள். அடுத்த குறள்ல ஐநூத்தி எழுபத்தி ஆறு. இதுல இருக்கிற கருப்பொருள் பாத்தீங்கன்னா மரம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாரு. இந்த மரம் அப்படிங்கிற விஷயம் திருக்குறள்ல பல இடங்கள்ல சொல்லப்படுகிறது. ஒன்றுல வற்றல் மரம் என்றாரு, இன்னொன்னுல பயன் மரம் என்றாரு, இன்னொன்னு மருந்து மரம் என்றாரு, முள் மரம், நச்சு மரம், இப்படி பல மரங்கள் சொல்லி. ஆனா இதுல என்ன சொல்றாருன்னா பாருங்க,
ஐமா
மண்ணோடு சேர்ந்து மண் மண் பொருந்திய மண்ணோடு கலந்து மக்கிய மக்கிய மரம், மக்கிய மரம் வேலை செய்யலாம். அப்ப ஒருத்தன் வந்து அவனுக்கு கம்பேஷன் இல்லை, அவனுக்கு வந்து மனிதநேயம் இல்லை, அந்த நல்ல உணர்வுகள் இல்லை அப்படிங்கிற பொழுது அவன் ஒரு மக்கிய மரமா இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றோம். இப்படி பல விதமான இங்க இன்னொரு திருக்குறள்ல வந்து டார்க்னஸ் அப்படிங்கிற விஷயம். ஓகே, ஏதாவது கேள்விகள்?
உண்மையிலேயே நான் இங்கு வந்தபோது திருமதி கேமாவதி அவர்களை நான் ஒரு கேள்வி கேட்டேன்.
ஆலோசனை.
நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தால் இன்றைக்கு கேட்கலாம், மேடையில் வச்சு கேட்டால் கட்டாயமாக மறுமொழி சொல்லுவேன். நான் வீட்டில் ஒரு மறுமொழியும் சொல்ல மாட்டேன். என்ன கேட்டாலும் ஆள் எஸ்கே அப்படியே இன்றைக்கும் முன்னுக்கு இருக்கிறா கேள்விகள் கேட்பா, அதுக்கு மறுபடியும் அவர் சொல்லாமல் விடவும் முடியாது.
இப்போ சாப்பாடு ரெடி, அதனால நிகழ்ச்சி நிறைவாச்சு.
இதுல எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் எடுத்துக்கொண்ட பொருள் ஒரு மிகவும் முக்கியமான பொருள். உங்களையே கடைசியில் போட்டார்கள் என்பது எனக்கு ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது.
அது அவர் தான் கேட்பார்.
அது நிலைமை. பசி வந்தால் பத்தும் பதினைந்து போம். எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்க வேண்டும் என்றதற்காக கேட்கிறேன். அருமையான இது தலைப்பு. ஒரே ஒரு கேள்வி. இதுவரை காலம், அதாவது மூன்று நாட்களாக பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு ஆய்வு கட்டுரைகளை இணைய வழியாகவும் நேரடியாகவும் நடத்தினார்கள்.
ஆமா,
வாழ்க வளமுடன். ஆனால் வள்ளுவர் முப்பால் கடைசிப்பால் காமத்துப்பால் யாரும் தலை கூட காட்டாமல் எட்டி கூட பார்க்கிறார்கள் இல்லை. அதுக்கு உங்களுடைய விளக்கம் என்ன?
இல்ல இது எடுத்த விஷயமே வந்து பொருட்பால் தானே, நாங்க இங்க அதை பத்தி பேசக்கூடாதுல்ல.
இல்ல, இது சரி. இங்கே நான் இங்கே சொல்லல. பொதுவாகவே திருக்குறள் மகாநாடுகளில் முப்பாலில இந்த காமத்துப்பாலை பற்றி யாருமே கவலைப்படுவதும் இல்லை. அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீர்கள்?
ஏன்னு சொன்னா ரெண்டு விஷயமா அதை எடுத்துக்கலாம். ஒண்ணு, அதை பற்றிய ஒரு சரியான தெளிவின்மை இல்லாதனால ஒரு காமத்து பாருன்னா ஏதோ கட்டி பிடிக்கிறது, உடல் உறவு கொள்றது அது அல்ல, அதுல இருக்கிற விஷயமே வேறேங்க. அது ரெண்டாவது விஷயம் வந்து
அன்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், உணவக வரிசையில் நிற்க வேண்டாம். இந்த நிகழ்ச்சி இன்னும் பத்து நிமிடம் கழித்து நிறைவு பெறும். அதன்
தயவு செய்து உணவுக்காக வரிசையில் நிற்பவர்கள் ஆசனத்தில் அமருமாறு பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். இங்கே வந்திருப்பவர்களை மதிப்பளிக்கின்ற ஒரு நேரம் இருக்கிறது எங்களுக்கு. அந்த மதிப்பளிப்பதற்காக நாங்கள் இங்கே அழைக்க இருக்கின்றோம். தயவு செய்து உணவுக்காக போய் வரிசையில் நிற்பவர்கள் ஆசனங்களில் வந்து அமருமாறு பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய இங்கே மதிப்பு அளிக்க இருப்பவர்கள் மூன்று பேரை நான் இங்கே அழைக்க இருக்கின்றது. அது தவறாக நான் சொல்ல விரும்புகிறேன். Udayan Soraraja, General Manager Sri, Doctor Balakrishnan Sundaram, Doctor General Sri, then Doctor N S Jayasuriya, Doctor Kausalya Subramaniam, Mister Kumaraguru Parvathi Pillai, Doctor Sundaram, Doctor Parvathi Kandasamy இவ்வளவு இங்கே அழைக்கின்றோம். அது சாரி, தயவு செய்து உணவுக்காக நிற்ப வரிசையில் நிற்பவர்கள்
ஹலோ செக், இப்போ கேக்குதா? ஹலோ ஹலோ செக்,
பேசுதா? இது கேக்குதா?
கேக்குதா? Hello hello check.
தயவு செய்து உணவுக்காக வரிசையில் நிற்பவர்கள் உங்கள் ஆசனங்களில் அமருமாறு வேண்டுகின்றோம். இப்பொழுது இங்கே மிக முக்கியமானவர்களுக்கு நாங்கள் மதிப்பளிக்க இருக்கின்றோம். நீங்கள் இருந்து அந்த மதிப்பளிப்பதற்கு நீங்கள் மதிப்பளித்தால் நன்றாக இருக்கும் நினைக்கின்றேன். தயவு செய்து வரிசையில் நின்று கதைப்பவர்கள் நீங்கள் இங்கே மதிப்பவர்களை அவமானப்படுத்துவதாக தான் கருதுகின்றோம். தயவு செய்து வந்து இங்கே அமருமாறு பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். இல்லை என்றால் நாங்கள் இன்னும் காலம் தாமதமாகும். உணவு எந்த காரணம் கொண்டும் இப்பொழுது உங்களுக்கு திறந்துவிட வைக்கப்பட மாட்டாது என்பதை இந்த இடத்திலே கருத்தோடு சொல்ல விரும்புகின்றோம். நான் முன்னுக்கு இருங்கோ, முன்னுக்கு இருங்கோ. இங்கே மதிப்பு அளிக்க இருக்க இருக்கின்றது. ஆகவே அதற்காக டாக்டர் ராஜேந்திரன் அவர்கள், இந்த வாய்ஸ் ஆஃப் திருக்குறள் அவர்களை நான் மேடைக்கு அழைக்கின்றேன். இங்கே அதுக்கு முதல் அதுக்கு முதல் இங்கே உரையாற்றியவர்களுக்கு சான்றிதழ் அளிக்க அளிக்கப்பட இருக்கின்றது. போல் அவர்கள் உண்மையிலே அருமையான ஒரு உரையை நிகழ்த்தியிருந்தார். அவர் கொண்டு வந்தது இன்றைக்கு நேரம் போதாது என்பது எனக்கு தெரியும். எல்லாம் நாங்கள் கொடுத்த பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக நான் அப்போ கொஞ்சம் நேரம் அவருக்கு கொடுத்திருந்தேன். இருந்தாலும் கூட அதை போதாமல் இருந்தது. அவருக்கு நன்றியை கூறிக்கொண்டு சான்றிதழை இப்பொழுது வழங்க இருக்கிறோம்.
இந்த அமர்விலே கட்டுரை வழங்கிய கட்டுரையாளர் நாகேஸ்வரி ஸ்ரீகுமரகுரு அவர்கள். அடுத்ததாக நீலாவதி நகுலேச பிள்ளை அவர்களுக்கு. அடுத்த கட்டுரையாளர் அடுத்ததாக கட்டுரையாளர் சசிகலா திவான். அடுத்ததாக மருத்துவர் பால் ஜோசப். யாரும் கீழே இருந்து படம். ஓகே, நன்றி. இந்த ஆய்வரங்கத்தினுடைய கடைசி அமர்வு இனிதே நிறைவுற்றது. இந்த ஆய்வரங்கத்திலே பங்கு கொண்டு கட்டுரை வழங்கிய கட்டுரையாளர் சிலருக்கு சான்றிதழ் வழங்கவில்லை. அவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுகந்தன் வள்ளிபுரம், சிவபால தங்கராஜா, புஷ்பா கிறிஸ்டி, கனி அமுதன், முத்தையா, கலாதேவி, கஜரூபன், மைதிலி, அகனி சுரேஷ், ராஜ்குமார், லாவண்யா இவர்கள் அந்த பதிவினுடைய மேசையில் சென்று உங்களுடைய பங்கேற்பு சான்றுகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒருவர் கனி விமலநாதன். நன்றி. அடுத்த நிகழ்வுக்காக இந்த மேடைக்கு இந்த ஆய்வரங்கத்தை தலைமையேற்று நடத்தி கொடுத்த அமர்வு தலைவர்களை இங்கே மேடைக்கு அழைக்கிறோம். உதயன் துரைராஜா, முனைவர் செல்வநாயகி ஸ்ரீதாஸ், முனைவர் இ பாலசுந்தரம், பேராசிரியர் சேரன், ஃபாதர் ஜோசப் சந்திரகாந்தன், முனைவர் ரகுராமன், டாக்டர் மருத்துவர் Raghuraman, doctor Daniel Jayaraj, professor Chinnathambi, mister Thomas, doctor Vasuki Nagaraja, Thiru Shanmugalingam, முனைவர் முத்தையா, முனைவர் மைதிலி தயாநிதி, முனைவர் டென்னிசன் ஜெயசூர்யா, முனைவர் கௌசல்யா சுப்பிரமணியம், திரு குமரகுரு கணபதி பிள்ளை, முனைவர் பார்வதி கந்தசாமி, முனைவர் அருள்சாமி, மருத்துவர் லம்போதரன், திரு சிவபாலதங்கராஜா ஆகியோர் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இங்கே இருங்க, ஒவ்வொருத்தரும் அழைக்கிறாங்களா? இங்கே இந்த இருபத்தி ஒரு அமர்வுகளில் நூத்தி பதினெட்டு கட்டுரைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நூத்தி பதினெட்டு கட்டுரைகளையும் அமர்வு தலைவர்களாக இருந்து இந்த மாநாட்டை நடத்தி கொடுத்த இந்த அமர்வு தலைவர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக தென்னாப்பிரிக்காவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய முனைவர் ராஜேந்திரன் கவந்தர் அவர்களை இந்த அமர்வு தலைவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு மேடைக்கு அழைக்கிறோம். வாருங்கள் முனைவர் ராஜேந்திரன் கவந்தர். முனைவர் உதயன் துரைராஜா, முனைவர் செல்வநாயகி ஸ்ரீதாஸ், உங்கள் கரவொலி ஆதரவுடன் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்போம் மாநாட்டு குழுவின் சார்பாக. அடுத்ததாக பேராசிரியர் இ பாலசுந்தரம், அடுத்ததாக பேராசிரியர் சேரன், பேராசிரியர் அருட்தந்தை ஜோசப் சந்திரகாந்தன், மருத்துவர் ரகுராமன், முனைவர் டேனியல் ஜெயராஜ், பேராசிரியர் சின்னத்தம்பி, பேராசிரியர் சின்னத்தம்பி, திரு தாமஸ் கோஷி, முனைவர் வாசுகி நம்புராஜா, திருவாளர் சண்முகலிங்கம், திருவாளர் சண்முகலிங்கம்,
No, because the microphone.
முனைவர் முத்தையா, முனைவர் மைதிலி தயாநிதி,
Po je, po je, po bro.
முனைவர் டென்னிசன் ஜெயசூர்யா, முனைவர் கௌசல்யா சுப்பிரமணியம், முனைவர் கௌசல்யா சுப்பிரமணியம்,
Që bërë o Endre, ku do punu?
Thiru Kumaraguru Ganapathi Pillai,
Do të punu, si dhe?
முனைவர் பார்வதி கந்தசாமி,
Mirë, qa bërë? Si ka buraseri ti?
முனைவர் அருள்சாமி,
Ka buraseri ti, mirë ka? Mirë ka buraseri?
மருத்துவர் லம்போதரன்,
Buraseri mirë ka?
திரு சிவபாலன் தங்கராஜா.
E bëjmë live, e. Po qa për qarë, po qa për qarë, në atë pritje parë gëzuar. Si se maj me në Endre?
முனைவர் வரதா கந்தசாமி, முனைவர் கௌசல்யா சுப்பிரமணியம்,
E, ti thuja të maj me në ty.
முனைவர் கௌசல்யா சுப்பிரமணியம் அருள் கூர்ந்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Ti ka maru ty Endre. Si jeni mirë? Mirë, faleminderit, mirë jam, po punë. Po, po, po.
முனைவர் மைதிலி தயாநிதி, திருவாளர் சண்முகலிங்கம், மிஸ்டர் தாமஸ் இட்டோஷி,
Po, po. Mirë, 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 jam punë, jam, jam në event.
பேராசிரியர் சின்னத்தம்பி,
Po erdha se kishe nevojë edhe erdha.
மருத்துவர் ரகுராமன்,
Po qa qa dosja e se punë?
முனைவர் கௌசல்யா சுப்பிரமணியம் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
Po nuk do të mojnë, nuk do të mojnë.
பேராசிரியர் சின்னத்தம்பி,
Po po, po s'ke qa bën, është jeta e ti, kemi shtetin, tjerët janë rregull. Mirë, Andro. Okej, gëzohem, gëzohem.
பேராசிரியர் சின்னத்தம்பி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது உங்கள் கரவொலிகளுடன்.
Ti vit të qeke, ik të qeke me.
அடுத்ததாக முனைவர் கௌசல்யா சுப்பிரமணியம் அவர்களுக்கு பேராசிரியர் சுப்பிரமணியம் நாகராசு ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. திருவாளர் சண்முகலிங்கம் ஐயா அவர்களுக்கு, மிஸ்டர் தாமஸ் இட்டோசி அவர்களுக்கு, இந்த ஆய்வரங்கம் சிறப்பாக நடைபெற தங்களது ஒத்துழைப்பை வழங்கிய முனைவர் உதயன் துரைராஜா, திரு சிவன் இளங்கோ, திரு முனைவர் ஜான் சாமுவேல், உதயன் துரைராஜா கவனிக்கவும் மேடைக்கு வரவும். முனைவர் உதயன் துரைராஜா, முனைவர் ஜான் சாமுவேல் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். திரு சிவன் இளங்கோ அவர்களையும் மருத்துவர் லம்போதரன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற இந்த நூற்றி பதினெட்டு கட்டுரைகளையும் அமர்வு தலைவர்களாக இருந்து நெறிப்படுத்தி இந்த மாநாட்டை சிறப்படைய செய்த செய்து உதவிய இந்த இருபத்தோரு அமர்வு தலைவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது உங்களுடைய ஆதரவோடு. இவர்களுக்கெல்லாம் நம்முடைய தனிநாயக அடிகள் உருவாக்கிய தமிழாரம் என்ற நூல் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. இப்போது இந்த மாநாட்டினுடைய முதன்மை பொறுப்பாளர் ஆசிரியர் நிறுவனத்துடைய இயக்குனர் முனைவர் ஜான் சாமுவேல் அவர்கள் மேடைக்கு வருகிறார். திரு சிவன் இளங்கோ, மருத்துவர் லம்போதரன், நன்றி. எல்லோரும் ஒரு குழு படம். மாநாட்டு அமர்வு தலைவர்களாக இருந்த எவரேனும் விடுபட்டிருந்தால் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாநாட்டினுடைய ஆய்வரங்குகளை முறையாக நடத்தி கொடுத்த அமர்வு தலைவர்கள் அனைவருக்கும் நன்றி. உணவு வழங்கலாம். உணவு சற்று தாமதமானதுக்கு மாநாட்டினுடைய ஏற்பாட்டு குழு சார்பாக மன்னிப்பு கோரி அடுத்த அமர்வு ஒன்று முப்பது மணிக்கு இங்கே தொடங்க இருக்கிறது. இரண்டு கட்டுரையாளர்கள் முதன்மையான கட்டுரைகளை வழங்க இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நிறைவு விழா.
You want to put some music? Put some music? No music.